பழிவாங்குவோம் எச்சரிக்கும் JVP பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா. பறிபோகுமா அர்ச்சுனாவின் MP பதவி? பிறப்பிக்கப்பட்ட உத்தரவு. தமிழின படுகொலை வாரம் யாழிலிருந்து ஆரம்பமான ஊர்தி பவனி. கனடா தமிழின அழிப்பு நினைவகம் மஹிந்த செய்த தவறு கொதிக்கும் சரத் வீரசேகர. மாடியிலிருந்து குதித்து உயிரிழந்த கொட்டாஞ்சேனை மாணவி எடுக்கப்பட்ட நடவடிக்கை. கடலுக்கு நீராட சென்ற இளைஞர்களுக்கு நேர்ந்த கதி, நால்வர் பலி. தொடர்வென விரிவான செய்திகள். தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைப்பதற்கு தடை ஏற்படுத்தினால் அதற்கான பதிலடி கொடுக்கப்படும் என JVPயின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா எச்சரிக்கை விடுத்துள்ளார். அத்துடன் கொழும்பு மாநகர சபையில் 11 ஆசனங்களே தேசிய மக்கள் சக்திக்கு போதவில்லை என்று அவர் சுட்டிக்காட்டினார். இந்த உள்ளூராட்சி தேர்தலில் மிக பெரும் வெற்றியை பெற்றது தேசிய மக்கள் சக்தியே என்றும் நாம் 267 சபைகளில் வெற்றி பெற்றுள்ளோம். அதில் 120 இடங்களில் எந்தவொரு சிக்கலும் இல்லாமல் சபைகள் அமைக்கலாம் எனவும் டில்வின் சில்வா தெரிவித்தார். அத்துடன் 32 சபைகளில் ஆளும் மற்றும் எதிர்க்கட்சிகளின் உறுப்பினர்கள் சமமாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள நிலையில் அங்கும் பிரச்சினை இல்லாமல் சபைகள் அமைக்க முடியும். சமகாலத்தில் சில கட்சிகள் தனியாக போட்டியிட்டு தற்போது இணைந்து சபைகள் அமைக்க முயற்சி செய்வது ஒழுக்க விதிகளுக்கு முரணானது என அவர் சுட்டிக்காட்டினார். எதிர்க்கட்சிகள் சபை அமைப்பதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்றும் JVPயின் பொதுச் செயலாளர் வலியுறுத்தினார். ஐக்கிய மக்கள் சக்தி சபைகள் 14 பெற்றிருந்தாலும் அவற்றில் 13 இடங்களில் தனியாக சபைகள் அமைக்க முடியாத நிலைமை உள்ளது. மற்ற கட்சிகள் ஒன்றிணைய முடியாமல் உள்ளது. பல இடங்களில் ஆட்சி அமைப்பது அரசாங்கத்திற்கே சாதகமாக உள்ளதெனவும் கொழும்பு மாநகர சபையில் 11 ஆசனங்கள் எமக்கு போதவில்லை எனவும் அவர் தெரிவித்தார். எனவே தேர்தலில் பெரும்பான்மை பெற்ற தேசிய மக்கள் சக்திக்கு ஆட்சி அமைக்க எதிர்க்கட்சிகள் தடை ஏற்படுத்தினால் அதேபோன்று எதிர்க்கட்சிகளுக்கும் எதிர்த்தாக்கங்கள் ஏற்படலாம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவின் பதவியை வலுவற்றதாக்கி உத்தரவிடக் கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனு தொடர்பில் நீதிமன்றம் உத்தரவொன்றை பிறப்பித்துள்ளது. இதன்படி குறித்த மனுவை உறுதி செய்ய ஜூன் மாதம் 26ஆம் திகதி அழைக்குமாறு மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த மனு இன்று நீதியரசர்களான மாயாதுன்னே கொரையா மற்றும் மஹின் கோபல்லவ ஆகியோரடங்கிய மேன்முறையீட்டு நீதிமன்ற அமர்வு முன் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது குறித்த மனுவின் சமர்ப்பணங்களை உறுதிப்படுத்த அதனை எதிர்வரும் ஜூன் மாதம் 26ஆம் திகதி விசாரணைக்கு அழைக்குமாறு நீதியரசர்கள் அமர்வு உத்தரவிட்டது. 2024 பொதுத் தேர்தலில் அரசு மருத்துவ அதிகாரியாக archchuna பதவி விலகாமல் தேர்தலில் போட்டியிட்டதாகவும் இது அரசியலமைப்பு சட்டத்தின் 91(1)(e) பிரிவை மீறுவதாகவும் தெரிவிக்கப்பட்டு சமூக செயற்பாட்டாளர் ஓஷல ஹெராத்தால் என்பவரால் அர்ச்சுனாவிற்கு எதிராக இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த நிலையில் மனுவை உறுதி செய்ய ஜூன் 26ஆம் தேதி அளிக்குமாறு மேன்முறையீட்டு நீதிமன்றம் தற்போது உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தமிழின படுகொலையை சித்தரிக்கும் விதமாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஏற்பாட்டில் யாழ்ப்பாணத்திலிருந்து ஊர்தி பவனி ஒன்று ஆரம்பமாகியுள்ளது. யாழ்ப்பாணம் நல்லூர் தியாகதீபம் திலீபனின் நினைவிடத்திலிருந்து இன்று குறித்த பவனி ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. வடக்கு கிழக்கு உட்பட தமிழர் தாயகமெங்கும் மே மாதம் 12ஆம் திகதி முதல் 18ஆம் திகதி முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை வாரம் அனுஷ்டிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இந்த ஊர்தி பவனி யாழில் இருந்து ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் சென்று இறுதியாக முள்ளிவாய்க்காலை சென்றடைய உள்ளது. தமிழின படுகொலைக்கு சர்வதேச குற்றவியல் விசாரணை வேண்டும், தேசம் இறைமை சுயநிர்ணயம் அங்கீகரிக்கப்பட்ட சமஷ்டி வேண்டும் போன்ற வாசகங்கள் அடங்கிய பதாகைகள் கட்டப்பட்டு இனப்படுகொலை நினைவு தூபி அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் வீதிகளில் பயணித்த பொதுமக்கள் குறித்த நினைவு தூபிக்கு அஞ்சலி செலுத்துகின்றமை குறிப்பிடத்தக்கது. தமிழ் தேசிய கூட்டமைப்பை தடை செய்யாமல் அலட்சியப்படுத்தியது மஹிந்த ராஜபக்ச செய்த அரசியல் ரீதியான தவறு என பெரமுனவின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சரத் வீரசேகர தெரிவித்தார். கனடாவில் பிரம்டம் நகரில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள தமிழின அழிப்பு நினைவகம் தொடர்பில் இலங்கை அரசாங்கம் கடும் அதிருப்தியை வெளிப்படுத்த வேண்டும் எனவும் சரத் வீரசேகர கூறினார். கனடாவில் ஸ்தாபிக்கப்பட்டுள்ள தமிழின அழிப்பு நினைவகம் தொடர்பில் சரத் வீரசேகர ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில், இவ்வாறான செயற்பாடுகள் இலங்கையில் இனங்களுக்கிடையில் வீண் பிரச்சினைகளை ஏற்படுத்தும். விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் பிரபாகரனின் அரசியல் செயற்பாடுகளுக்காகவே தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஸ்தாபிக்கப்பட்டது. யுத்தம் முடிவடைந்த பின்னர் அதனை அப்போதைய ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தடை செய்திருக்க வேண்டும். தமிழ் தேசிய கூட்டமைப்பை தடை செய்யாமல் அலட்சியப்படுத்தியது மஹிந்த ராஜபக்ச செய்த அரசியல் ரீதியான தவறாகும். யுத்தம் முடிவடைந்த பின்னர் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாண மக்கள் கடந்த காலங்களை மறந்து இயல்பு வாழ்வைக்கு திரும்பினார்கள். தமிழ் தேசிய கூட்டமைப்பு தமது அரசியல் லாபத்திற்காக அரசியல் அதிகார பகிர்வு பற்றி பேசி தேவையில்லாத பிரச்சினைகளை ஏற்படுத்தி இனங்களுக்கிடையில் முரண்பாட்டை ஏற்படுத்தியுள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் பிரிவினைவாதத்தை மீண்டும் தோற்றுவிக்கும் செயற்பாடுகள் தற்போது இடம்பெறுவதை அவதானிக்க முடிகிறதாகவும் பெரமுனவின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சரத் வீரசேகர தெரிவித்தார். கடந்த ஏப்ரல் மாதம் 29ஆம் திகதி 6வது மாடியிலிருந்து குதித்து உயிரிழந்த டில்சி அம்ஷிகா என்ற 16 வயது மாணவியின் மரணம் தொடர்பில் ஆராய 10 பேரடங்கிய குழுவொன்று நியமிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு கொட்டாஞ்சேனையில் கடந்த 29ஆம் திகதி பாடசாலை மாணவி தவறான முடிவெடுத்து உயிரிழந்த சம்பவம் நாட்டில் பாரிய அதிர்வலையை ஏற்படுத்தியது. உயிரை மாய்த்த மாணவி பம்பலப்பிட்டியவில் உள்ள பாடசாலை ஒன்றில் கல்வி கற்று வந்த காலப்பகுதியில் அந்த பாடசாலையின் ஆசிரியரால் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கியுள்ளமை தெரிய வந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த சந்தேக நபரான ஆசிரியர் தற்போது பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் வெளிநாடு செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளதாகவும் காவல்துறையினரின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்நிலையில் கொட்டாஞ்சேனை சிறுமியின் மரணம் தொடர்பாக தேசிய குழந்தைகள் பாதுகாப்பு அதிகார சபை தனி விசாரணையை தொடங்கியுள்ளது. இந்த விடயம் குறித்து கருத்து தெரிவித்த அதிகார சபையின் தலைவர் பிரீத்தி இனோகா ரணசிங்க இதற்காக 10 பேர் கொண்ட குழு நியமிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். நீர்கொழும்பு கடலில் நீராட சென்ற 4 இளைஞர்கள் சடலமாக மீட்கப்பட்டுள்ளனர். குறித்த சம்பவம் நேற்று நீர்கொழும்பு வெண்ணப்புவ பகுதியில் இடம்பெற்றுள்ளதாக வெண்ணப்புவ காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குறித்த 4 இளைஞர்களும் ஒன்றாக இணைந்து கடலில் நீராடிக் கொண்டிருந்த போது கடல் அலையில் அடித்து செல்லப்பட்டுள்ளனர். அதனைத் தொடர்ந்து வெண்ணப்புவ காவல்துறையினர் மற்றும் கடற்படையினர் ஆகியோரின் உதவியோடு சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளது. சடலமாக மீட்கப்பட்டவர்களில் மூவர் பொகவந்தலாவ சென்ட் விஜயன்ஸ் தோட்டத்தை சேர்ந்தவர்கள் எனவும் மற்றும் ஒரு நபர் கொழும்பு பகுதியை சேர்ந்தவர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உதயகுமார் ஸ்ரீதரன் வயது 17, ஸ்ரீகாந்த் சரண்ராஜ் வயது 19, ஸ்ரீகாந்த் அஜித்குமார் வயது 18 மற்றும் யூசுப் வயது 27 ஆகியோரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளனர். சடலமாக மீட்கப்பட்டவர்களுள் ஸ்ரீகாந்த் சரண்ராஜ் மற்றும் ஸ்ரீகாந்த் அஜித்குமார் ஆகியோர் ஒரே குடும்பத்தை சேர்ந்த சகோதரர்கள் எனவும் உதயகுமார் ஸ்ரீதரன் அவர்களுடைய உறவினர் எனவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மீட்கப்பட்ட 4 சடலங்களும் பிரேத பரிசோதனைக்காக வெண்ணப்புவ வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட உள்ளது. சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை வெண்ணப்புவ காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.